Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறேன். போண்டா. அந்த மழைக்கு சாப்பிட்றதுக்காக ஒரு போண்டான்னு சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு கப் கடலை மாவும் ஒரு கப் வெள்ளை வறுத்த அரிசி மாவும் எடுத்துருக்கேன், இடியப்ப மாவு. அதில் தேவையான அளவு மஞ்சளும் சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா திக்னஸாக மாவை நல்லா திக்காக கரைச்சி வைக்கணும். மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்னஸாக இருக்கணும். இந்த மாதிரிக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாக இருந்தால் பொரிய கொஞ்சம் இதாக இருக்கும். இன்னும் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 2 மேசக்கரண்டி எண்ணெய் விட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட்டம் கட்டமாக வெட்டி அதையும் சேர்த்து அதில் சின்ன பச்சை மிளகாவாக 2 பச்சை மிளகாய் சின்னதாக அரிஞ்சு சேர்த்துருக்குறேன். காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. இப்போ அதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தனி மிளகாத்தூள் ஒரு காரத்துக்கு தேவையான அளவு சேர்க்கலாம். காரம் கூட சாப்பிட்றவங்க கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்குது. வதங்கினோடனே உருளைக்கிழங்கும் மரவள்ளிக்கிழங்கும் அவிச்சு வச்சுருக்கேன் ரெண்டும். அது ரெண்டையும் நல்லா குழச்சி அதில் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா அந்த மசாலாவோட சேர்றதுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். உருளைக்கிழங்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ கொத்தமல்லி இலையை கொஞ்சம் கட் பண்ணி அதில் போட்டு இப்போ இது மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து நான் இந்த மாவில் முக்கி பொரிக்க போகிறேன். இதுக்கு சின்ன சின்ன அளவாக எடுத்து உருண்டைகள் மாதிரி எடுத்து இந்த மாவில் முக்கி தான் நான் இதில் பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி இந்த மாவுக்குள்ளே சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு கையால் எடுக்கிறது கஷ்டமாக இருந்தால் சின்ன குழிக்கரண்டிகள் எடுத்து அந்த குழிக்கரண்டியால் அந்த மாவை அந்த உருண்டையில் அப்படியே மாவை சேர்த்து எடுத்து இந்த கொதிக்கிற எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். அது சரியான சிம்பிளான வேலையாக இருக்கும். இப்படி பொரிக்கலாம். அந்த குழிக்கரண்டியாலேயே அந்த மாவை எடுத்து இந்த மாதிரிக்கு ஃப்ரை பண்ணலாம். இது சாப்பிட சிம்பிளான ஒரு ரெசிபி ஒன்று, சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் டீக்கு சாப்பிடலாம். இந்த மழை சீசனுக்கு ஏதாவது ஒன்று வீட்டில் செய்து கொடுத்தா பிள்ளைகள் சாப்பிடுங்க. அதனால் இது சரியான சிம்பிளான ரெசிபி. 2 உருளைக்கிழங்கும் ஒரு சின்ன பீஸ் உருளைக்கிழங்கும் மரவள்ளிக்கிழங்கு இருந்தாலே போதும். தனியாக மரவள்ளிக்கிழங்குலையும் செய்யலாம், உருளைக்கிழங்குலையும் செய்யலாம். இப்போ இது ஃப்ரை ஆகிட்டுது. இப்போ மற்றதை நான் கையால் முக்கி போட போகிறேன். முன்னா கரண்டியால் போட்டேன், இப்போ கையால். மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு தண்ணியாக இருந்தால் இந்த மாதிரி போட இயலாது. மாவு திக்னஸாக தான் இருக்கணும். இப்போ இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் சிம்பிளான எங்களோட வீட்டுக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி ரெடி ஆயிரும். இந்த மழை சீசனுக்கு இந்த மாதிரி நாங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இப்படி செய்து கொடுத்தா நாங்கள் கடையில் வேண்டி சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த சின்ன சின்ன ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.